இயக்க விதிகளில் இருபத்தஞ்சாவது எடுத்துக்காட்டு ப்ராப்ளம். இருபது மீட்டர் ஆரமுடைய வட்டச்சாலையை கருதுக. ஓகேயா? நம்ம ரேடியஸ் வந்து ஒரு இப்படி ஒரு வட்டச்சாலை, இதில் வந்து இருபது மீட்டர்னு வச்சுக்கோ. ரேடியஸ் ஆரம் என்ன? இப்போது அதன் வெளி விள விளிம்பு கோணம் ஃபிஃப்டீன் டிகிரி. வெளி விளிம்பு கோணம்னா என்னென்னா, இதுக்கும் இதுக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இப்படி வளைஞ்சு இப்படி போகிறோம். போகும்போது நம்ம ஒரு இடத்துல ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது வெளிப்பக்கம் உள்ள அந்த ரோட்டில் ரெண்டு பக்கம் இருக்கலாம், இது வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும், தூக்கி உயர்த்தி வச்சுருக்கோம். பாருங்கள், இது புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த இருக்கு பாருங்கள். இந்த ரோடை பார்த்தீங்களா? இது இதுக்கும் இதுக்கும் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் உயர்ந்திருக்கும். அப்போ நார்மலாக இது வந்து இந்த இதில் இருக்குது. கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆங்கிள் இருக்குது. இந்த ஆங்கிள் தான் நமக்கு என்ன பேங்க் ஆங்கிள், வெளி விளிம்பு கோணம் என்னென்னா ஃபிஃப்டீன் டிகிரி. இதை தான் கொடுத்துருக்காங்க, பதினைந்து டிகிரி. ஓகேயா? இதுதான் அந்த வெளி விளிம்பு கோணம். ஓகேயா? அப்போ அது வந்து ஃபிஃப்டீன் டிகிரி. இப்போ அந்த சாலையில் வாகனம் நழுவாமல் இருக்கணும், அந்த நம்ம கார் வந்து நழுவாமல் இருக்கணும், ஸ்கிட் ஆகாமல் இருக்குன்னா எந்த வேகத்தில் போகணுன்னு கேட்குறாங்க. ஓகேயா? அதுக்கு ஃபார்முலா நம்ம நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது என்னென்னா இந்த இருக்கு பாருங்கள், வெளி விளிம்பு உயர்த்தப்பட்ட சாலை. இந்த இருக்கு பாருங்கள், பேங்கிங் ஆஃப் ட்ராக்னு இங்கிலீஷில் பேர். இந்த இருக்குது இந்த இருக்குது N cos theta is equal to mg, N sine theta mv square by r. ரெண்டையும் சமன்பாடு வகுக்கும்போது tan theta is equal v square by rg. அப்போ v is equal to root of rg tan theta. இந்த ஃபார்முலா தான் நம்ம எடுப்போம். ஓகேயா? ஸோ அப்போ நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்னா v is equal to root of rg tan theta. ஓகேயா? இப்போது that is equal to substitute பண்ணுவோம். ஆரோட value twenty into nine point eight into tan fifteen. ஓகேயா? டேன் ஃபிஃப்டீன் எப்படி பார்க்கணும்? இங்கே பாருங்கள், நேச்சுரல் டேஞ்சன்ஸ் இந்த இருக்கு பாருங்கள். இந்த ஃபிஃப்டீனில் டூ சிக்ஸ் இந்த தான் பார்க்கணும், two six seven nine four four nine. ஓகேயா? இப்போ நம்ம இதில் ரெண்டு ரெண்டு டிஜிட் பார்த்தா போதும். ஜீரோ பாயிண்ட் டூ சிக்ஸ் அதான் நான் இந்த டேன் ஃபிஃப்டீனோட வேல்யூ ஜீரோ பாயிண்ட் டூ சிக்ஸ்னு சொல்லுவோம். நிறைய வேல்யூ அடுத்தடுத்து இது இருக்கும். நமக்கு வந்து ரெண்டு இது போதும். ஓகே, ரெண்டு டிஜிட் போதும், ஜீரோ பாயிண்ட் டூ சிக்ஸ். ஓகேயா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதுனா root of twenty into nine point eight into zero point two six. இப்போ இதுக்கு லாக், இதுக்கு லாக், இதுக்கு லாக் பார்த்துருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். இது ரூட்டுக்குள்ளே இருக்கா? ரூட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ரெண்டால் டிவைட் பண்ணி ஆன்டிலாக் பார்க்கணும். எனக்கு ஆட் பண்ணதில் one point seven zero seven two வந்துச்சு. ரெண்டால் டிவைட் பண்ணும்போது இந்த ஒன்றை விட்டுட்டு டிவைட் பண்ணாதீங்க, ஒன்றையும் இதையும் சேர்த்து செவன்டீன் எடுக்கணும், பதினேழுன்னு எடுத்துக்கோங்க. அப்போ எண்ணு ரெண்டு பதினாறு, மிச்சம் ஒன்று பத்து, ஐ ரெண்டு பத்து, மூ ஏழு, மூ ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஓகே, அப்போது எனக்கு இதுக்கு இனி ஆன்டிலாக் பார்க்கணும். இதுக்கு ஆன்டிலாக் பார்த்தோன்னா seven point one three nine. So எந்த வேகத்தில் போனால் seven point Seven point one three nine metre per second வேகத்தில் போனால் நம்ம கார் என்ன செய்யாது? ஸ்கிட் ஆகாமல் பாதுகாப்பாக போயிடும். Okay, thank you.